வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பு அமைச்சர் வெளியிட்ட சூப்பர் அறிவிப்பு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ஒவ்வொரு வருடமும் மக்கள் அனைவரும் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. அதே சமயம் கடந்த இரண்டு வருடங்களாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பொங்கல் பண்டிகையின் போது ரொக்க பணம் எதுவும் வழங்கப்படவில்லை. நிதி பற்றாக்குறை காரணமாக பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. இப்படியான நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையில் ரொக்கப்பணம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக சமீப காலமாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெறும் கரும்புகளை விவசாயிகள் இடமிருந்து கொள்முதல் செய்வதற்கான அரசாணையை விரைவில் வெளியிட உள்ளதாக அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரு கரும்பின் கொள்முதல் விலை எவ்வளவு என்பன உள்ளிட்ட விவரங்களுடன் அரசாணை வெளியாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்களின் விவரங்கள் மற்றும் ரொக்கம் எவ்வளவு என்பன உள்ளிட்ட விவரங்கள் இந்த மாத இறுதியில் வெளியாகலாம்.